உள்ளதை சொல்வேன், நல்லதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது. உள்ளத்தில் இருப்பதை வார்த்தையில் மறைக்கும் கபடமும் தெரியாது. ஏய், உள்ளதை சொல்வேன், நல்லதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது. யாரு நீ? அடி அம்மா, நீ உள்ளதை சொல்லுவ, நல்லதை செய்வ. ஊருக்குள்ள எவ்வளவு ஏமாந்து இழிச்ச வயசு சுத்திக்கிட்டு கிடப்பா. அவ முன்னாடி போய் பாடு. ஏன் முன்னாடி எல்லாம் இப்படி பாடாத, பத்திக்கிட்டு வருது. ஏய் மாலா, உனக்கு பத்திக்கிட்டு வந்துச்சுன்னா போய் தண்ணியை ஊத்தி அணடி. என்னவோ இவ வீட்டு வாசப்படி முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு பாடுற மாதிரியும், இவ வீட்டு பெட்ரூமுக்கு உள்ள வந்து நின்னுக்கிட்டு பாடுற மாதிரியும், ஏன் முன்னாடி எல்லாம் வந்து நின்னு பாடாத, பத்திக்கிட்டு வருதுன்றா. பத்திக்கிட்டு நான் பாட்டுக்கு எங்கேயோ கடத்தெருக்கு போயிட்டு வரேன். போய்கிட்டு வரேன், அப்படியே ஏதோ பாட்டு பாடிக்கிட்டு வரேன். நீ என்னவோ ஏன் முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு என்ன பாடாதன்ற? சரிடி சரிடி. ஏம்மா காலங்காத்தாலே எங்கே போன மாதிரியத்தான் என் மேல வந்து ஏறாத்தான்னு என்கிட்ட வந்து ஏறாத. ஆமா, இவ மேல வந்து ஏறுறாங்க. இவ பெரிய தென்னை மரம் பனை மரம் பாரு, வெயிலுக்கு எதமா இருக்கட்டும் ரெண்டு இளநியும், பதமா இருக்கட்டும் ரெண்டு பனங்காவும் பறிக்க போறேன் பாரு நானு. நமக்குன்னு வந்து சேர்றாளுங்க. இந்த சேரக்கூடாத கூட்டத்து கூட சேர்ந்துதான் என் மாமி கையில சேத்தாலையும் உதவாங்கிற, சோத்தாலையும் உதவாங்கிறேன். ஏய் முனியம்மா, நீ மாமின்னு சொன்ன உடனே தாண்டி எனக்கு ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது. என்ன என்ன ஞாபகத்துக்கு வருது உனக்கு? இல்ல, நேத்து நம்ம சின்ன பொண்ணுக்கும் நந்தினிக்கும் அவ மாமியாரை எப்படி கோவப்படுத்துறதுன்ட்டு ஐடியாவெல்லாம் கொடுத்தல, அந்த ஐடியா ஏதாவது வேலை கீழே செஞ்சுச்சாடி? அட ஆமாலடி, ஐடியா கொடுத்ததோட விட்டுட்டேன், அது வேலை கீழே செஞ்சுச்சானிட்டு வேவு பார்க்காம விட்டுட்டேன்ல. நல்ல வேலைடி மாலா, ஞாபகப்படுத்தின. முத வேலைய வீட்டுக்கு போய் இந்த பைய தூக்கி விட்டு கிடாசிட்டு அவ வீட்டு சன்னலை எட்டி பார்க்கறதாண்டி இப்ப எனக்கு வேலை. போய் முதல்ல அந்த வேலையை பாரு. நானும் தண்ணி குடத்தை இறக்கி வச்சுட்டு ஒரே ஓட்டமா ஓடி வரேன். வாடி வாடி வாடி, சீக்கிரமா வாடி. அடுத்த வீட்டு சண்டையை வேடிக்கை பார்க்கறத விட நமக்கு என்ன பெரிய வெட்டி மலக்கிற வேலை இருக்குது. ஓடி வா. ஐயோ, எப்படியும் நம்ம கொடுத்த ஐடியா இந்நேரம் வேலை செஞ்சு இருக்கும். சின்ன பொண்ணு வீட்டுல சண்டை சச்சரவு நடந்திருக்கும். யாரு மண்டை உடைஞ்சது, யாருக்கு கை கால் உடைஞ்சது, யாருக்கு வாய் உடைஞ்சதுன்னு தெரியலையே. அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கறதுக்கு பக்கத்துல இல்லாம போயிட்டனே.
ஏய் என்னடி கள்ள தூக்கிக்கிட்டு நேரா கிச்சனுக்கு வர? ஏன் மண்டையில கிண்டையில ஏதாவது போட போறியா என்ன?
சின்ன பொண்ணக்கா, நீ வேற சும்மா இருக்கா. சரியில்லக்கா, நடக்கிற எதுவுமே சரியில்லை. அந்த முனி அக்கா சொன்ன ஐடியா ஒண்ணு கூட ஒர்க் அவுட்டே ஆகல.
ஆமாண்டி, அதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், அந்த வீணா போனவ பேச்ச கேட்காத கேட்காதன்னு. எங்க கேட்ட நீ? அவளை தலை மேல தூக்கி வச்சுக்கிட்டு ஆடின, அதான் உன் தலை மேல இவ்வளோ பெரிய கல்ல அவ ஏத்திட்டா.
சும்மா இருக்கா நீ. முனி அக்கா சொன்ன ஐடியாலாம் நல்ல ஐடியா தான், ஒன்னும் தப்பான ஐடியாலாம் கிடையாது. ஆனா நம்ம ஆன்ட்டி தான் எதுக்குமே அசியமாருது. காலையில கொடுக்க வேண்டிய டீ தண்ணி காப்பி தண்ணியை கட் பண்ணோம், அதுக்கும் அமைதியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொடுக்க வேண்டிய டிஃபனை கட் பண்ணோம், அதுக்கும் வாய மூடிக்கிட்டு அமைதியா இருந்துச்சு. நடுவுல ஒரு ஜூஸ் கீஸ் ஒண்ணுத்துமே கொடுக்கல, அதையும் பொறுத்துக்குச்சு. அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு கொடுக்க வேண்டிய சோத்தையும் போடல, அதுக்கும் சோர்ந்து போகாத அமைதியா இருக்குது.
ஆமாண்டி, எனக்கே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. அது நம்மளை திட்டல, சண்டை போடல, கேவலமா பேசலன்றதுக்காக நாம பண்றது ரொம்ப பெரிய தப்புடி. அதுக்கு நேத்து நீ சொன்ன மாதிரி சோத்துல உப்பையும் காரத்தையும் கூட அள்ளி போட்டுட்டு போயிருக்கலாம். ஆனா இப்படி சோறு போடாம வதைக்கிறதெல்லாம் பெரிய பாவம் தெரியுமா?
ம், ஆமாக்கா, எனக்கு மனசாட்சி உறுத்தல தான் இருக்குது, நம்ம ஆண்டியை நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்துறோமோன்னுட்டு. ஆனா கடைசியா கடைசியா இந்த பாறாங்கல்ல மேட்டரை மட்டும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு விட்டுருவோம்க்கா.
இப்ப இதை தூக்கிக்கிட்டு போய் என்னடி பண்ண போற?
என்னக்கா நீ, நேத்து தான் முனியக்கா தெளிவா சொல்லிச்சே, ஏற்கனவே அவங்க காத்து இல்லாத கடுப்புல படுத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்ப போய் நாம அவங்க தலைக்கு அடியில இருக்கிற தலைகாணியை மெதுவா உருவிட்டு இந்த கல்லை அவங்க தலைக்கு வச்சிடுவோம். ஏற்கனவே பசியில இருக்கிறவங்களுக்கு இந்த பாறாங்கல்ல தலைக்கடியில சுருக்கு சுருக்குன்னு குத்தும். அதை விட பெருசா ஆன்ட்டி கோவம் வந்து நம்மள கத்து கத்துன்னு கத்தும்.
ஓ, அப்படி சொல்றியாடி?
ம், சும்மா முயற்சி பண்ணி பாப்போம்க்கா. இதுவும் முடியலன்னா விட்டுட்டு வேற ஏதாவது யோசிப்போம்.
சரிடி, வேற எதை வேணா யோசிக்கலாம். ஆனா இந்த பட்டினி போடுற விஷயம் மட்டும் வேணாண்டி.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்னும் நீர் இறைச்சே ஆசையில நான் வளர்த்த. பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா. ம், காலையில இருந்து சாப்பிடல, அவளுங்களும் சாப்பிடுன்னு ஒரு வார்த்தை சொல்லல, நமக்கும் ஏனோ பசியே எடுக்கல. அப்புறம் காலையில இருந்து எல்லா ரூம்லயும் லைட் எரியுது, ஃபேன் ஓடுது. ஆனா நாம தூங்குற இந்த ரூம்ல மட்டும் ஒரு காத்தையும் காணா, லைட் வெளிச்சத்தையும் காணா.
இதெல்லாம் தானா நடக்குதா இல்ல திட்டம் போட்டு நடக்குதான்னு தெரியல. ஆனா பாரு, இவ்வளோ நடந்து நமக்கு கோபமே வரல. ஒருவேளை நாம முதிர்ந்த முனிவர் மாதிரி முக்தி நிலைக்கு போயிட்டோமோ? ம், இருக்கட்டும் இருக்கட்டும், நடப்பது எல்லாம் நன்மைக்கே. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. என்னடி மாலா, இந்த வீட்ல ஏதாவது கலவரம் நடக்குன்னு பார்த்தா நிலவரம் ஒண்ணும் சரியில்லையே. சின்ன பொண்ணு மாமி நிதானமா தூங்குது. ஆமாண்டி, பசியில இருக்கிறவங்க கோவத்துல இருக்கிறவங்க இப்படி ஒரு அமைதியான ஆழ்ந்த தூக்கம் தூங்க மாட்டாங்களே. ஏய் மாலா, வந்தாளுடி வந்தாளுடி. நாம ரெண்டு பேரும் இப்படியே ஒளிஞ்சிருந்து என்ன நடக்குதுன்னு பாப்போம். நாம இருக்கிறது அவளுக்கு தெரியவே கூடாதுன்னு சத்தம் கிட்ட போடாத.
என்னடி நந்தினி, நம்ம அத்தை இப்படி ஒரு தூக்கம் தூங்குது? பசியில இருக்கிறவங்களுக்கு இப்படியெல்லாம் தூக்கம் வருமாடி? உண்மையாலுமே அதுக்கு பசி எடுக்கலையாடி? பாவம்ல.
ம், பாவம் தான்க்கா. ஆனா அதை விட முக்கியமா ஆன்ட்டி கிட்ட இருந்து இப்ப கோவம் வேணும் நமக்கு. சரிக்கா, நீ மெல்லமா வந்து ஆன்ட்டி தலைக்கு அடியில இருக்கிற தலகாணிய ஒரு வீடு. நான் அப்படியே மெல்லமா இந்த பாறாங்கல்ல சொருகிறேன். கல்லு போய் குத்துனோனே ஆன்ட்டிக்கு சல்லுன்னு கோவம் வரும்.
என்னவோ எனக்கு ஒன்றும் நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் நீ சொன்னதுக்காக செய்யற.
மெதுவாக்கா, மெதுவா. சத்தம் கித்தம் போட்டு ஆன்ட்டி எழுப்பி விட்டுறாத. கல்லு பட்டதுக்கு அப்புறம் தான் ஆன்ட்டிக்கு செய்ய நினைவே வரணும். ஏய் மாலா, ஒர்க் அவுட் ஆக போதடி. கலவர சும்மா கதகளி ஆட போகுது. என்னம்மா, என்ன வேணும் உங்க ரெண்டு பேருக்கும்? ராத்திரி நேரத்துல தூங்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்குதா? ஆமா, அவ ஏன் கல்லோட சுத்துறா? ஏதாவது துணி கிணி துவைக்க போறீங்களா? அழுக்க அடிச்சு வெளுக்கிறதுக்கு கல்ல தூக்கிக்கிட்டு வெளியில போறீங்களா? அப்புறம் ஏமா இவ்ளோ பெரிய கல்லோட சுத்துற? பாத்துமா, மண்டை கிண்ட நசுங்கி சின்ன பின்னமான ஆயிட போகுது. ஏமா சின்ன பொண்ணு, அவதான் சின்ன பொண்ணு, நீ எடுத்து சொல்ல மாட்டியா? வீட்ல சின்ன பிள்ளைங்களாம் இருக்குது, இப்படி இவ்ளோ பெரிய கல்லோட சுத்தாதீங்கம்மா. போங்க, போய் இறக்கி வச்சுட்டு தூங்குங்க. நான் நல்ல தூக்கத்துல இருக்கிறேன். சரி சரி, மிச்சதை காலையில பேசலாம். போங்கம்மா, போய் அவங்கவுங்க ரூம்ல அவங்கவுங்க படுங்க, போங்க.
அத்தை அத்தை எங்களை மன்னிச்சிடு அத்தை.
மன்னிப்பா? எதற்கும்மா மன்னிப்பு?
இல்ல அத்தை, இல்ல, நீ இப்ப இங்க திரும்ப வந்ததுல இருந்து ஒரு மார்க்கமா இருக்கிறியா, கோபமே படமாட்டியா, எங்களை திட்டவே மாட்டியா. அதுக்காக நாங்க என்னென்னவோ முயற்சி பண்ணோம், எதுவுமே நடக்கல. அதான் உன்னை கோவப்படுத்தி எங்களை திட்ட வைக்கிறதுக்காக உனக்கு சோறு கூட போடாம கரண்டெல்லாம் ஆஃப் பண்ணி இப்ப கடைசியா இந்த பாறைங்களை தூக்கிக்கிட்டு வந்து.
பாறாங்கல்ல தூக்கிக்கிட்டு வந்து என் தலையில போட பாத்தீங்களாம்மா? ஐயோ, இல்லடி, இல்ல, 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 இல்ல. உங்களை கோவப்படுத்துறதுக்காக தலைக்கடியில இருக்கிற தலகாணி எடுத்துட்டு இந்த கல்லை வச்சா உங்க தலையில குத்தும், நீங்க கத்துவீங்கன்னு பார்க்க வந்தோம் ஆண்டி. என்னது, என்ன கோவப்படுத்தி பார்க்க வந்தீங்களா?
ம் மன்னிச்சிடத்த, நாங்க பண்ண தப்ப மறந்து எங்க ரெண்டு பேரையும் மன்னிச்சிடத்த.
இங்க பாருங்கம்மா, தவறு செய்வது மனித இயல்பு. அவர்கள் செய்த தவறை மன்னித்து ஏற்றுக்கொள்வது பெரு மனிதர்களின் பண்பு. இது என்னடி வம்பு? இந்த மனுஷி கோவப்படுமா படாதா? கோவப்படுத்த முடியுமா முடியாதா? போங்க, போய் உங்க பொழப்பையும் புள்ளக்குட்டியும் பாருங்க. நான் காலையில தூங்கி எந்திரிச்சு வந்து சாப்பிட்டுக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
ஆ, இந்த அத்தை கோவப்படுமா படாதா? ஒரே குழப்பமா இருக்குது.
சண்டை நடக்கும், மண்டை உடையும், பாத்திரம் பறக்கும், பார்த்து ரசிக்கலான்னு வந்தா ஒண்ணும் வேலைக்கு ஆகலடி. வாடி, போய் வேற வேலையை பார்ப்போம்.